நான் என் பொண்ணு ரூமுக்கு திடீர்னு உள்ள போறேன். திடீர்னாலும் கதவை தட்டிட்டு தான் போவேன். நம்ம பிள்ளையா இருந்தா கூட கதவை தட்டிட்டு தான் போகணும். கதவை தட்டிட்டு உள்ள போறேன். முதல் நாள் அவ காப்பி குடிச்ச டம்ளர் அப்படியே இருந்தது அந்த ரூம்ல. முதல் நாள் அவ காப்பி குடிச்ச டம்ளர் அப்படியே இருந்தது. நான் என் பொண்ணை பார்த்து கேட்டேன், இங்க வான்னு. ஏன்னா கண்ணு இந்த டம்ளரை கழுவி வச்சிருக்கலாம்ல அப்படின்னா, அது என் வேலை இல்லைன்னா. அப்படிங்களா, அது உங்க வேலை இல்லைங்களா அப்படின்னு. இல்லப்பா, அது ஏன் வேலை என்ன, சர்வெண்ட் போயிட்டு வீட்டுல என்னத்துக்கு இருக்கிறா, அவதான் அந்த டம்ளர் எடுத்துட்டு போய் கழுவி இருக்கணும் அப்படின்னு. அப்படிங்களா, நேத்துக்கே அந்த அம்மா கழுவல, நேத்துக்கு அந்த அம்மா வேலைக்கு வரல. அப்ப வேலைக்கு வரலன்னா இந்த டம்ளரை அவங்க வந்து மறுநாள் தான் கழுவணுமா அப்படின்னு. நான் வேணும்னா என் மனைவியை கூப்பிட்டேன், இங்க வா, இன்னைக்கு அவளுக்கு இதே டம்ளர்ல அப்படியே காப்பி ஊத்தி கொடு, இதே டம்ளர்ல அப்படியே காப்பி ஊத்தி கொடு. என் ஒய்ஃப் சொன்னா, என்னங்க ரொம்ப கொடுமையா புள்ளைய தண்டிக்கிறீங்க, நேத்திக்கு காப்பி இருந்த நாத்தம் முடிச்ச டம்ளர் அதுல இன்னைக்கு அப்படியே எப்படி காப்பி ஊத்தி குடிக்கிறது? அப்ப நேத்திக்கு காப்பி இருந்த டம்ளர்ல இன்னைக்கு காப்பியை ஊத்துனா நாரும்னு உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது. ஆனா அந்த காப்பி குடிச்ச டம்ளர் அவ கழுவணும்னு அவளுக்கு தெரியாதா? அப்போ சொன்னா, நான் எதுக்கு கழுவணும், சர்வெண்ட் தானே கழுவணும். அப்படிங்களா, டம்ளர் கொடுங்க. நான் வாங்கிட்டு போனேன். நானே நல்லா அதை போட்டு எல்லாம் கழுவி நீட் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு, உன்னை பெத்த பாவத்துக்கு நான் இன்னைக்கு டம்ளர் கழுவி இருக்கிறேன், தெரிஞ்சுக்கோ. நாளையில இருந்து இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா உன் டம்ளர் நீ தான் கழுவணும். அப்போ என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு அப்போ பணக்காரன் ஆயிட்டான்.